எண்ணெய் இட்டு கச்சை கட்டி கச்சை கட்டி
அச்சை கட்டி
கச்சை கட்டி
கச்சை கட்டி
ஏற்ற வெள்ளி பிரம்பெடுத்தான் பிரம்பெடுத்தான்.
எண்ணெய் இட்டு கச்சை கட்டி கச்சை கட்டி
கச்சை
ஏற்ற வெள்ளி பிரம்பெடுத்தான் பிரம்பெடுத்தான்.
ஆயத்துறை சாயக்கல்லே சாயக்கல்லே சாயக்கல்லே
ஒரு ஒரிய
மஞ்சள் தோட்டம் இஞ்சி வேளை மருதானி தோட்டமிட்டா ஓட்டேமோ நடையுமாக நடையுமாக நடையுமாக
நடையுமாக நடையுமாக
ஓடி வர தூதுவனோ தூதுவனோ தூதுவனோ
ஓட்டமோ நடையுமாக நடையுமாக நடையுமாக
ஓட்டமோ நடையுமாக.
ஓடிவாரா தூதுவனோ தூதுவனோ தூதுவனோ.
அதாவது தூதுவனானவள் எண்ணெயிட்டு கட்சி கட்டி ஏற்ற வேளை புறம்படுத்தி
ஆமா கட்டி எடுத்து
சரி
ஆயத்துறை சாயக்கல்லை அமுது சம்பா நிலங்கடந்து மஞ்சள் தோட்டு இஞ்சி விளை மருதாணிவாள் தோட்டமிட்டு ஓட்டமும் நடையுமாகி
எல்லாம் கடந்து விட்டு சரி
அப்படி
எங்கே வருகிறான் பாருங்க.
எங்கே வருகின்றான்?
மந்திரகிரி பட்டணம் வந்தான்.
வந்து சேர்ந்ததும்
அமைய
ஆனையரசன் திருத்தி விடத்தில் வந்து,
வந்து
வந்து என்ன?
மன்னா தாங்கள் தானே ஆனையரசன்,
ஆமா, தாங்கள் யாரோ?
உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
என்ன?
தெரியாதையா?
உங்க மகன் இருக்கிறானே கம்சன், கம்சனுக்கு கல்யாணம்.
ஆமா, கம்சனுக்கு கல்யாணமா?
ஆ,
சரி, யாரு கூட எங்க?
நீங்கள் உடனே என்னோடு வர வேண்டும்.
சரி
சரி, இதோ வருகின்றோம்
ஆகட்டுமென்று
என்று
என்று
ஆனை அரசனையும் திருத்தி வீமழைத்துக் கொண்டு
அழைத்து கொண்டு
அமைய
மதுராபுரி பட்டணம் வருகிறார்.
சரிதான்.
சரி,
அப்போ சராச்சந்திரன் கேட்கிறார்,
என்ன கேட்கின்றான்?
என்னையா?
மன்னா, அதாவது
என்ன?
ஆ
உங்க மகன் கம்சன் இருக்கிறான்ல, அவனுக்கு என் மகளை திருமணம் முடித்து கொடுக்கலாம் என்று
ஆமா, ஆ
சரி
எல்லா ஏற்பாடுகளும் செய்துவிட்டோம்.
சரி.
சரி ஐயா.
தங்களுடைய சம்மதம் மட்டும்தான் எதிர்பார்க்கிறோம்.
அதாவது நான் கம்சனை பெற்றெடுத்த தாயோ தகப்பனோ அல்ல, அவன் எங்களுக்கு ஆற்றில் கிடைத்த பிள்ளை.
ஆ, ஐயோ
அவன் அவனுடைய தாய் தந்தையர் வேறு யாரோ.
அப்படியா
ஆமா, இதோ இந்த பிழையை திறந்து பாருங்கள் மன்னா.
ஆமா,
என்று பேழை கையில கொடுக்கிறாங்க.
சரி,
சரிதான்.
பேழை வாங்கி ஒரு விலாசத்தை படிக்கிறாங்க.
ஆமா
அதாவது மதுராபுரி பட்டணத்தை ஆளக்கூடிய உக்கிரசேனன் உக்கிரபாலை பெற்றெடுத்த பாலகன்
ஆமா
ஆமா,
இல்லையா?
ஆமா.
ஆமா.
நினைக்கிறான்
என்ன நினைக்கின்றார்?
என்ன?
உக்கிரசேன ஒரு சக்கரவர்த்தி,
ஆ
ஆமா.
அந்த சக்கரவர்த்தியுடைய மகனுக்கு என்னுடைய மகளை மணம் முடித்து கொடுப்பதில் எந்த ஆட்சியமும் இல்லை
ஆ இல்லை இல்லை.
சரி
என்று திருமணத்துக்கு ஏற்பாடுகளை செய்தான்.
ஆ
ஆ
சரிதான்.
திருமணத்துக்குள்ள ஏற்பாடுகளை செய்து தன்னுடைய மகளை திருமணம் முடித்து கொடுத்தான்.
செய்து
ஆமையா.
ஆமா.
திருமணம் முடித்து கொடுத்து
சரி,
சரிதான்.
சராச்சன சொல்லுகிறான், மருமகனே,
என்ன சொல்லுகின்றான்?
மாமா.
மாமா.
நான் சொன்ன பிரகாரம்
ஆ
என் மண்ணும் கொடுத்து என் பெண்ணையும் உனக்கு கொடுக்கிறேன்னு சொன்னேன்.
சரி. ஆமா.
இப்போது என்னுடைய மகளை உனக்கு திருமணம் முடித்து கொடுத்து விட்டேன்.
ஆமா.
இந்த மண்ணை ஏற்றுக்கொள்.
சரி மாமா.
மாமா மாமா, பெண்ணை கொடுத்தீங்க சரின்னு ஒப்புக்கொண்டேன்.
ஆ சரி.
மண்ணு தாரேன்னு சொன்னீங்களா மாமா?
அப்போ சொல்லுகிறான் கம்சன்,
என்ன சொல்கின்றான்?
என்ன சொல்லுகின்றான்?
மாமா
என்ன?
ஆ
நீங்க சொன்னது சரிதான்.
ஆ
அப்போது நான் அனாதையாகவும்
சரி.
சரிதான்.
ஆற்றில் மிதந்து வந்த சரைப்பூர் மிதந்து வந்த அனாதை என்றும்
ஆமா
ஆ
எல்லாரும் ஏளனமாக பேசும் அளவுக்கு நான் இருந்தவன்.
ஆமா.
ஆமா.
எனக்கு மதக அதாவது
என்னைய?
ஆ
மதுராபுரி பட்டணம் என் நாடு, சொந்த நாடு.
ஆமா.
ஆமா.
உக்கிரசேனின் தகப்பன் உக்கிரசே அதாவது தாயானவள் உக்கிரபாலு
அப்படி. ஆம்.
ஆமா.
என்று சொல் தெரிந்த பிறகு
தெரிந்த பிறகும்
அப்படி
என்ன இருந்தாலும்
இருந்தாலும்
ஆ
என்றைக்காவது இந்த மண் எனக்குத்தானே சொந்தம்,
ஆ ஆமாப்பா.
ஆமா.
இந்த மதக நாடு எனக்குத்தானே சொந்தம்.
ஆமா.
நிச்சயமாப்பா.
இப்போது
ஆ
சரி.
இருக்கட்டும், நான் தேவைப்படும் போது
சரியப்பா.
ஆ
ஆ சரிதான்.
வாங்கிக் கொள்கிறேன் என்று
சரி என்று
ஆமையாம்.
தன் மனைவியோடு
ஆமா.
ஆமாம்.
ரதத்தில் அமர்ந்து கீழே எட்டி பார்க்கிறார்.
சரிதான். ஆமா
ஆ
பார்க்கின்ற பொழுது அதாவது குருதேவர் நிற்பதை பார்க்கிறான்.
ஆமா.
ஆ
மனசுக்குள்ள நினைக்கிறான், நாமல் அனாதையாக இருந்து ஆதரவு தேடி வருகின்ற பொழுது அடைக்கலம் கொடுத்து படிக்க பயிற்சி கொடுத்து வில்லுக்கு விஜயனாகவும் சொல்லிற்கு சொல்லாக நமக்கு குருதேவராக இருந்தவர் யாரு?
என்ன நினைக்கின்றார்? ஆ பொழுது ஆ ஆ ஆமா. ஆமா. வசுதேவர்.
இந்த வசுதேவர்.
ஆமா.
மதக நாடு நமக்கு சொந்தம் என்று தெரிவதற்கு காரணம் யாரு?
இந்த வசுதேவர்.
மதக நாட்டு மகளை மணமுடிப்பதற்கு காரணம் யாரு?
நம்முடைய குரு வசுதேவர்.
குருதேவை இடைவெளியில் விட்டுட்டு போலாமா?
ஆ போகவே கூடாது,
குருதேவருடைய பெயரை சொல்ல மறக்கலாமா?
மறக்கவே கூடாது.
இல்லையா? ஆகையினாலே குருதேவரை அழைத்துக் கொண்டு
ஆமையாம்.
ஆமா.
ஆமையா.
மதுராபுரி வருகிறான்.
வருகின்றனல்லவாம்.
மதுராபுரி வருகின்ற பொழுது மதுராபுரியிலே இந்த உக்கிரசேன உக்கிரபாலன் சிம்மாசனத்தில் இருக்கிறாங்க.
ஆ ஆ என்ன என்ன நினைக்கிறான்?
நினைக்கிறான், என்னை பெற்று மதித்து நாடாள வைக்க குடி நீ நாயிலும் கீழாக மதித்து நட்டாற்றில் விட்டு விட்டு
ஆ
அப்படி
ஆ
உனக்கு ஒரு சிம்மாசனம்.
இது மட்டும்தான்.
அதானே.
யாருங்க?
நான் இங்கே,
யாருடாங்க?
என்ன
நான் இங்கே
என் தகப்பனை சிறையில் வையுங்கள்,
சரி,
அப்படியாகட்டும்.
அதோடு என் தாயையும் சிறையில் வையுங்கள் என்று தாய் தகப்பனை சிறையில் வைத்து
அப்படியாகட்டும்.
ஆமையா.
வைத்து
தானே மன்னனானான் கம்சன்.
சரி.
ஆமா,
இப்படி இருக்கேன்.
ஆ
சரிதான்.
நகர்பலம் வருகின்ற பொழுது
ஆமையா.
ஆமா
இரண்டு பெண்கள் ஓடோடி வருகிறார்கள்.
ஆமா.
ஆமா,
அவர் யார் எப்படி தெரியுமா?
எப்படி இருக்கின்றார்கள்?
எப்படி எப்படி இருக்கின்றார்கள்?
கல்யாணம் முடியாமல் முடியாமல் கல்யாணம் முடியாமல் கைப்பிடித்து கொடுக்காமல் கொடுக்காமல்
முடியாமல் முடியாமல் காமல் காமல்
கல்யாணோ முடியாமல் முடியாமல்
முடியாமல்
கல்யாணம் முடியாமல்
முடியாமல்
கைபிடித்து கொடுக்காமல் கொடுக்காமல்.
காமல்
வீடமைந்து பேணாகி விசனமுற்றி வாடுகின்ற வாடுகின்ற நாளையிலே மங்கை நல்லாள் இருவேரும் ஓடோடி வழிமறித்து வழிமறித்து ஓடோடி வழிமறித்து ஏது மொழி சொல்லுவாரா சொல்லுவாரா.
ஆடுகின்ற சொல்லி வழிமறைத்து வழிமறைத்து வாழாம் வாழாம். ஓடு ஓடியா.
அதாவது
ஆ
ஆ
நாட்டை ஆளக்கூடிய மன்னன் ஆறு வருட மாதத்துக்கு ஒரு முறை நகர்வலம் வரணும்.
ஆ நிச்சயமா வரணும்.
ஆமா.
நாடு எப்படி இருக்கிறது,
ஆ
ஆ
நாட்டு மக்கள் எப்படி இருக்கிறாங்க, இதை பார்க்க வரணுமா வரண்டாமா?
எப்படி இருக்கிறாங்க? கண்டிப்பா வரணும்னு.
அதே போல் நகர்வலம் வருகிறான் இந்த கம்சன்.
சரி,
அப்போது ரதத்தில் வந்து கொண்டிருக்கின்ற பொழுது யார் பார்க்க தெரியுமா?
யார் பார்க்கின்றார்கள்?
அதாவது தேவகி ரோகிணி.
இவங்க ரெண்டு பேரும் யாருன்னு?
இவங்க ரெண்டு அப்படி பார்க்கிறாங்க.
ஆ
ஆமையா.
பார்த்துட்டு சொல்றாங்க,
என்ன சொல்றாங்க?
எனக்கு அண்ணா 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 என்ன இதோ
யாரு? மந்திரி, மந்திரி, ரதம் நிக்கட்டும்.
சரி
அண்ணா அண்ணா, எங்களை உங்களுக்கு தெரியவில்லையா அண்ணா?
என்னம்மா தங்கீர்களே? அண்ணாயின்னு சொன்னால் நான் உங்களுக்கு அண்ணன், நீங்கள் எனக்கு தங்கி.
ஆமா, தங்கைமார்கள் அண்ணா.
அது யாரும்மா?
அது என்ன அக்கா
அது வா பேச மாட்டாங்களோ?
பேசுவேன் அண்ணா,
பேசுவாங்க.
ஆ
உங்களை கொஞ்ச நாள் கழிச்சு பாக்குறேனா
இப்ப நான் பே
ஆ அதான் பியா மொழி முழிச்சிட்டு இருக்கிறியா?
அதான் அப்படி தகச்சு போய் நிக்கிறேன்.
அண்ணா என்னண்ணா?
சரி, அண்ணாய் நடக்கிறீங்களே,
ஆமா
ஆமா,
ஆதாரம் எதுவும் இல்லாமல் பேச மாட்டீங்களே அண்ணா.
அண்ணா.
அம்மா பாருங்க,
என்ன?
என்னது அண்ணா?
அதாவது நீங்க அண்ணா அண்ணான்னு கூப்பிடுங்கல்ல,
ஆமா.
ஆமா, நாங்க ரெண்டு பேரும் தானே உங்க சித்தப்பா பிள்ளைகள் அண்ணா.
நீங்க யாரும்மா முதல்ல? அப்படியா?
ஆமா, நாங்கள் இப்போ ஒரு அனாதையாக வந்து இருக்கிறோம்.
எப்படி இருக்கிறீங்க? பாருங்க,
என்னண்ணா?
ஆ
ரோகிணி தேவி, அப்ப நீங்க தானா?
நாங் அண்ணா
நாங்களே தான் அண்ணா.
சரி,
ஆ
என்னண்ணா?
ரோகிணி யாரு?
நான் தான் அண்ணா.
அப்படியா?
ஆமா.
ஆமா அண்ணா, என் பேர் ரோகிணி இல்ல,
தேவி யாரு? ஆ ஆ வேற
தேவைக்கு தேவைக்கு.
தேவகியா? அப்படியா?
ஆமாண்ணா.
சரி தேவகி, இதுல அக்கா தங்கச்சி யாரு?
என்னண்ணா? அக்கா நான் தான் அண்ணா.
தங்கச்சி.
அவ
நான்
அப்படியா? சரிம்மா, எப்படிம்மா இருக்கிறீங்க?
நல்ல
நல்லா இருக்கிறோம் அண்ணா.
சரி, குழந்தைகள் எப்படி இருக்குது?
அண்ணா. அண்ணா
குழந்தையா?
ஆமா,
என்ன வார்த்தை எங்கள்கிட்ட கேட்டீங்க அண்ணா?
ஏன்
எங்களுக்கு என்ன கல்யாணமே ஆகலை அண்ணா.
யாருக்கு
எங்களுக்கு
எங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆகலை அண்ணா.
வய முகத்தை பார்த்தா வயசான போங்களே இருக்கிறீங்க.
அண்ணா அதுதாங்க சொல்லிட்டோம் அண்ணா, நாங்கள் ஒரு அனாதை ஆகி விட்டோம் அண்ணா.
ஆ, இவ்வளவு அழகா இருந்த பிறகு உங்களுக்கு கல்யாணம் ஆகலையா?
நடக்கவே இல்லை அண்ணா.
யாருமே எங்களை யாருமே எங்களை கவனிக்கல அண்ணா.
இப் இப்போ
ஆ
ஆ
நபர் செவிடன் குடும்பத்தை பார்த்தியா?
எப்படி இருக்கு?
செவிடன் பிள்ளைக்கு
ஆ
ஆ
கல்யாணத்துக்கு மேல கல்யாணம்.
ஏ
கல்யாணத்துக்கு மேல கல்யாணம்.
ஆ
ஆ
அவருடைய புள்ள கொடுத்த வச்ச பொண்ணு.
சரி தேவகி, ரோஹிணி,
என்னண்ணா? ஆ
என்னண்ணா?
அண்ணன் வந்துட்டேன்ல,
ஆமா
ஆமா.
கவலையே படாதுங்க.
ஆ
அண்ணா.
ஒரு விஷயம்,
என்ன விஷயம் அண்ணா?
என்ன
உங்க ரெண்டுத்துக்கு ஒரு மாப்பிள்ளை போதுமா?
அண்ணா
அண்ணா?
ஆ,
உங்களுக்கு கல்யாணம் ஆயிருக்காண்ணா?
நீங்க ரெண்டும் இருக்கிறது தெரியவே செய்யாதுமா.
உங்களை பார்த்த சந்தோஷத்தில் அதை மறந்துட்டேண்ணா.
எனக்கு கல்யாணம் ஆயிட்டு.
அப்ப ஆயிட்டடா.
ம், அவளுக்கு என்ன லட்சுமி போல கடாட்சி அழகா இருக்கிறா.
அண்ணி எப்படி இருக்காங்க? நம்ம குழந்தைகள் எப்படி இருக்கு? ஆஹா
நீங்க மட்டும் இருப்ப இருக்க தெரிஞ்சிருந்தா
ஆ
தெரிஞ்சிருந்தா
வரும்போது உங்களை அவளையும் கூட்டிட்டு வந்திருப்பேன்.
சரிதான்.
அடாடாடாடாடா.
ஆ, எப்படிம்மா?
ஆ அண்ணா எங்கள் ரெண்டு பேருக்கும் ஒரே மாப்பிள்ளைன்னு சொன்னீங்களா?
ஆ அம்மா,
ஆமா.
த தங்கச்சி என்னண்ணா?
ஏன் தெரியுமா? நீங்க ஒரே தாய் வயிற்றில் பிறந்து
ஆமா
ஆ சரி.
ஒரே அரண்மனையில் வளர்ந்து நீங்க சந்தோஷமா இருந்த நீங்க
வளர்ந்து.
ஆ
ஆமாண்ணா சொல்லி
கல்யாணம்னு சொல்லி உங்க ரெண்டுத்தையும் நான் பிரிக்கிறதுக்கு ஆசைப்படலை.
ஐயோ அண்ணனுக்கு மனசு எவ்வளோ தாராளமா இருக்குது.
அதாவது தேவகி பக்கத்திலும்
ஆ
ஆ
ரோகிணி தூரத்திலும் கல்யாணம் பண்ணி கொடுத்தா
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 அது எப்படி இருக்கு தெரியுமா?
எப்படி அண்ணா இருக்கும்?
பக்கத்தில் இருக்க தங்கச்சி நித்தங்க காணும் கோழி நிறங்கட்ட கோழி இல்லையா?
ஆமா ஆமாண்ணா உண்மைதான் அண்ணா.
ஆ
சில மாமியார் வீட்டுக்கு அடிக்கடி வரான்னு பாரு,
ஆ
ஆ
மரியாதையே இருக்காது.
கண்டிப்பா
இருக்கவே இருக்காது.
அளவோடு தான் மாமியார் வீட்டுக்கு வரணும்.
ஒரு அளவு வேண்டாமா?
ஆ
சில பொண்ணை கட்டிட்டு மாமியார் வீட்டிலே தங்கி விடுவான்.
ஆ
அப்படி அது யாரு மானம் கெட்ட உணவுல பட்டவன் தான் இல்லையா?
ஆ ஆமாண்ணா.
ஆனால் தங்கீர்களே, நான்
என்னண்ணா? என்னண்ணா?
என்னண்ணா?
உங்களை பிரிப்பதற்கு ஆசைப்படலை.
ஆ
சரி அண்ணா.
என்ன வயசு ஆயிட்டு
ஆமா
ஆ
இனி மாப்பிள்ளை பார்த்து
ஆ
கிடைக்கவும் செய்யாது.
கல்யாணம் பண்ணி வைத்து நாள் ஆகும்.
ஆ ஆ
கண்டிப்பா கண்டிப்பா.
அதனால
என்னண்ணா?
அதனால
இப்போ ஒரு ஆள் கைவசம் இருக்கு.
ஆ
அதனால உங்க ரெண்டு ஒரே மாப்பிள்ளை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டா?
சரி அண்ணா. அண்ணா அண்ணா
சரி அண்ணா, கிடைச்சது போல.
ஆ, கேட்டு கேட்டுக்க.
அக்காட்ட ஒரு வார்த்தை கேட்டுவிட்டா. அடி அக்கா, நம்ம ரெண்டு பேருக்கும் ஒரே மாப்பிள்ளையும் அண்ணன் பார்த்து இருந்திருக்காவ.
என்னடி? சரி, இல்லாததுக்கு ஒன்னாவது கிடைச்சே போதும்.
எடி, எதுக்கும் செவடன்ட்ட ஒன்று கே
ஆ
அண்ணா அண்ணா
ஒட்டு ஒன்று கேட்டுக்க.
எதுக்குடி?
அண்ணா மாப்பிள்ளைய ஒரு முறை நாங்கள் பார்க்கலாமா அண்ணா?
ஆ, அப்படி நாளைக்கு கூட்டு வரம்மா.
நாளைக்கு கூட்டு.
நாளைக்கா?
ஆமா,
சரி அண்ணா, அப்படியே கூட்டிட்டு வரங்கண்ணா உடனே.
இன்று குருதேவரிடத்தில் வருகிறார்.
சரிதான்.
ஆ
குருதேவா,
என்ன
என்ன?
நான் உங்களிடத்தில் அடிக்கடி சொல்லுவேன் தெரியுமா,
என்ன சொல்லுவீர்கள்?
என்ன சொல்லுவி?
எனக்கு ரெண்டு தங்கிமார்கள் இருக்கிறாங்கன்னு.
ஆமா ஆமா.
ஆமா,
அந்த ரெண்டு தங்கைமார்களை உங்களுக்கு கல்யாணம் பண்ணி தரலன்னு ஆசைப்படுறேன்.
அடே அப்பா.
எனக்கு ரெண்டு பேரை
ஆமா ஆமா.
அம்மா
அடிச்சுல. ஆ சரி, நான் பண்ணிக்கிறேன்.
அப்படியா? சரி
ஆ
ஆ என்ன?
குருதேவா, ஒரு முறை என் தங்கைமார்களை வந்து பாருங்கள்
ஆமா.
சரி
என்று வசுதேவர் அழைத்து வருகிறார்.
ஆ சரிதான்.
வருது
தங்கையர்களே,
அண்ணா
அண்ணா.
அதோ இருக்கார் பாருங்க,
அண்ணா
ஆ
அதான் நம்முடைய என்னுடைய குருதேவர், உங்களுக்கு வருங்கால கணவன்.
அண்ணா அண்ணா, உங்க குருதேவரை பார்க்கும்போது நல்லதா இருக்கு அண்ணா.
ஆ ஆ
ஆனா எங்களுக்கும் கொண்டை இருக்குது, அவருக்கும் கொண்டை இருக்கிறது அண்ணா.
உங்களுக்குள்ள பிரச்சனை வரவே செய்யாது.
ஆ
வராதில்ல,
நீங்க என்ன சொன்னாலும் அவர் காது கேட்காது.
கேட்காதில்ல அண்ணா.
ஆமா.
நாங்களும் இப்படிப்பட்ட மாப்பிள்ளை தான் எதிர்பார்த்தோம் அண்ணா. உடனே கல்யாணத்தை முடித்து வைங்கள் அண்ணா.
அப்படியா
ஆமண்ணா.
ஆமா
சுவாமி?
ஆ சிஷ்ய பிள்ளை சிஷ்ய பிள்ளை
என் தங்கை மகள் எப்படி இருக்கிறாங்க? என்ன
பிள்ளைகள் ரொம்ப வயசு மாதிரி தெரியுது.
கிழவா, உனக்கு ஒரு குழ கல்யாணத்துக்கே வக்கு இல்லாம இருந்த நீ என் தங்கை கிளி போல இருக்கு.
ஆ சொல்லுங்க. ஆமாம்,
ஆ
அதான் கல்யாணம் பண்ணாமல் இருந்திருந்தேன்.
குருதேவா, என்னுடைய மனமுடித்துக் கொடுக்கிறேன்
ஆ.
சரிதான்.
என்று திருமணத்தை முடித்து கொடுத்தான்.
சரி
ஆமையா.
திருமணத்தை முடித்துக் கொடுத்து
அப்படி
கொடுத்து
மதுராபுரி பட்டணத்தை இரண்டாக பங்கிட்டான்.
எப்படி பங்கிட்டான்?
ஆமா
தென் மதுரா என்றும் வடமதுரா என்றும்.
ஆ சரி.
சரிதான்.
இந்த தென்மதுராவை
ஆ
ஆமையா.
வசுதேவரு கொடுக்கிறான்.
ஆமா
சரி.
ஏன்னா மைத்துனனும் மைத்துனனும் பக்கத்தில் இருக்கக்கூடாது.
ஆ
கண்டிப்பா.
இருந்தா ஆ
தங்கைமார்கள் இளமையானவர்கள்,
ஆமா
ஆமா
அத்தானுக்கும் வயசு.
சரிதான்.
ஆமா.
தங்கைமார்கள் அங்கே இங்கே ஒரு ஆசைப்படுவாங்க.
ஆ
ஆமா கண்டிப்பா.
அத்தானே கோபம் வரும். ஒரு அடி கொடுத்தால் தங்கையினுடைய கண் கலங்க நான் பொறுத்து கொள்ள மாட்டேன்
ஆ
பொறுக்கவே மாட்டீங்க அண்ணா நீங்க.
முடியவே முடியாது.
இல்லையா?
ஆமா.
ஆகினாலே தென்மதுராய் வசுதேவருக்கு கொடுத்தான்.
ஆ சரி.
சரிதான்.
அந்த வடமதுராபுரி பட்டணத்தை
ஆ
ஆமையா.
வடமதுரா ஆனதையோ
எதையோ சொல்லனே சொல்லு,
ஆண்டி வாரான் கம்சராஜா
அப்படி சொல்லு
கலாளோ கரிபரியோ கரிபரியோ
கரிபரியோ
ஓ கரிபரியோ
கனத்தை பேரும் படையுடனே படையுடனே
யோடனே
காலாளும் கரிபரியோ கரிபரியோ
கரிபரியோ கரிபரியோ
கரிபரியோ
கனத்த பேரும் படையுடனே படையுடனே
படையோடனே
இந்த கம்சனானவன் வடமதுராபுரி பட்டணத்தை ஆண்டு வர,
ஆ சரி.
இந்த வடமதுராபுரி பட்டணத்தில் ஆண்டு வருகின்ற பொழுது தென்மதுராவை ஆண்டு வர கம் வசுதேவர் நாட்டில் மழை
ஆமா. ஆ எக்கச்சக்க மழை.
ஆமா,
செழிப்பு.
ஆ
மழை பெய்தாலே நாடு செழிப்பு.
ஆமையா,
ஆமா.
எங்கு பார்த்தாலும் பச்சை பசேன்னு இருக்குது.
சரிதான்.
எல்லா மக்களுடைய முகமும் மலர்ச்சியோடு இருக்குது.
ஆ சரி.
ஆமா
இந்த கம்சன் இந்த வடமதுராபுரி பட்டணத்தை கால் எடுத்து வைத்தான் பார்த்தீங்களா?
ஆ
ஆமா
ஆமா.
நாடு எப்படி இருக்கு தெரியுமா?
எப்படி இருக்குது?
பஞ்சம்.
ஒரே பஞ்சம்.
ஏன் பஞ்சம் வருது?
ஏன் பஞ்சம் வருது?
நல்லவன் கால் எடுத்து வைக்கிறான்,
ஆமா,
ஆ
மழை இல்லை.
சரிதான்.
மழை இல்லாததினால்
ஆமையா,
ஆமா.
நாடு பஞ்சமாக இருக்கிறது.
சரி.
சரிதான்.
எப்படிப்பட்ட பஞ்சம் தெரியுமா?
எப்படி எப்படி
எப்படிப்பட்ட பஞ்சம்?
நாளியது உருண்ட பஞ்சம், நாளியது உருண்ட பஞ்சம்.
நாளியது உருண்ட பஞ்சம்,
உருண்ட பஞ்சோ
நாயகனை நாயகனை தோற்ற பஞ்சம், தோற்றே பஞ்சம்.
தோற்று பஞ்சோ
நாளியது உருண்ட பஞ்சம், நாளியது உருண்ட பஞ்சம்.
பஞ்சோ உருண்ட பஞ்சோ உருண்ட பஞ்சோ
நாளியது உருண்ட பஞ்சம்,
நாயகனை தோற்ற ப தோற்ற பஞ்சம்,
தோற்ற பஞ்சோ பஞ்சோ.
மறைக்கலது உருண்ட பஞ்சம், மன்னவனை தோற்ற பஞ்சம்.
அப்படி சொல்லு.
தாலியது கொடுத்தாலும் தாலியது கொடுத்தாலும்
கொடுத்தாலோ கொடுத்தாலோ
தாலியதை கொடுத்தால்
தவிடு கூட கிடைக்கா பஞ்சம், கிடைக்கா பஞ்சம்.
பஞ்சோ பஞ்சோ.
நாளி உருண்ட பஞ்சம், நாயகனை தோற்ற பஞ்சம்.
மறைக்கால் உருண்ட பஞ்சம், மண்மனைகள் தோற்ற பஞ்சம்.
தாலியை கழுத்தை கொடுத்தால் கூட தவிடு கூட கிடைக்காத பஞ்சம்.
சரி.
ஆமா,
பெரும் பஞ்சம் பிடிச்சிட்டு.
அதாவது
ஆ
என்னையா?
ஒருவன் மன்னனாகப்பட வேண்டுமானால்
ஆ
ஆனால்
அவன் எதையெல்லாம் கடைபிடிக்க தெரியுமா?
எதையெல்லாம் கடைபிடிக்க வேண்டும்?
அறம், பொருள், இன்பம், மதிப்பு, வலுவு, தயவு, தாட்சியம், ஈவு, இரக்கம், பக்தி, விசுவாசம்
ஆமா,
ஆ ஆமா.
அத்தனையும் கடைபிடிக்கணும். அவன் தான் நாட்டை ஆள முடியும்.
கண்டிப்பா.
சரி.
ஆனால் அத்தனை குழி தோண்டி புதைத்து
ஆ
சரிதான்.
நான் என்ற ஆங்காரத்தோடு ஆளத் தொடங்குகிறான்.
ஆமா,
சரி.
அதாவது நான் என்ற ஆங்காரத்தோடு ஆளத் தொடங்கினால் அங்க அநியாயம் நடக்கும்.
ஆ
கண்டிப்பா.
நிச்சயமா.
மழை இல்ல,
ஆ
ஆமா,
பஞ்சம் தலை தூக்குகிறது.
பிடிச்சிட்டு. ஆ
சரிதான்.
இப்படி இருக்கேன்.
ஆமையா,
சரி.
அதான் சொல்லுவாங்க,
என்ன?
என்ன?
நல்லவருக்கு பெய்யக்கூடிய மழை எல்லோருக்கும் உண்டு இல்லையா?
ஆமா ஆமா
பானே.
தென்மதுராவினுடைய மழை
மழை.
ஆ
அப்படி ஒரு சாரல் சாரல் அப்படியே வட மதுராவுக்கு எடுக்குது.
ஆ
ஆமா
சரி.
சாரலை கண்டதும்
கண்டதும்
சரிதான்.
சம்சாரிமார்கள் என்ன செய்ய தெரியுமா?
என்ன செய்கின்றார்கள்?
என்னையா செய்கின்றார்கள்?
அங்கே காடு வெட்டி நிலம் திருத்தி
திருத்தி
நிலந்திருத்தி
கனக பயிர் உண்டாக்கி
காடு வெட்டி நிலந்திருத்தி
நிலம் திருத்தி
கடுக பயிருண்டாக்கி
நாய்வாழை பேவாழை நல்ல முந்தங்கண்ணு வைத்தார்.
அப்படி போடு
மஞ்சள் தோட்டம் இஞ்சி வைத்தார், இஞ்சி வைத்தார்.
இஞ்சி வைத்தார்.
மருதாணி தோட்டம் வைத்தார், தோட்டம் வைத்தார்,
மஞ்சள் தோட்டம் இஞ்சி வைத்தார், இஞ்சி வை
வைத்தான்
இஞ்சி வைத்தார்.
மருதாணி தோட்டம் வைத்தார், தோட்டம் வைத்தார்.
தோட்டம் வைத்தான்.
இந்த சம்சாரிமார்கள், சம்சாரண யாரு?
ஆ விவசாயிகள்.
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 ஆ
இந்த விவசாயிகள், இந்த சம்சாரிமார்கள் சேத்துல கால் வைத்தால்
ஆ என்ன செய்கின்றார்கள்? நம்ம சோத்துல கை வைக்க முடியும்னே.
நம்ம அப்பந்தான் சோத்துல கை வைக்க முடியும் இல்லையா?
ஆ ஆமா.
இஞ்சி வைத்து எலுமிச்சம் கண்ணு வைத்து நாய்வாளி பெய்வாளி நல்ல முந்தோம் கண்ணு வைத்து
ஏலம் வைத்து சரி நல்ல சிங்கன் கண்டுவித்து. ஆமா.
அமையா
பலன் எடுக்கலாம் என்று இருக்கக்கூடிய நேரத்திலே
நேரத்திலே
சரிதான்.
மலை மிருகம் நாசம் செய்கிறது.
அமையா
சரி.
இதை அறிந்து
ஆமா.
சரிதான்.
மக்கள் மன்னிடத்தில் முறையமிடு
அமையா
சரி.
கம்சன் மந்திரியை அழைத்து சொல்லுகிறான்.
என்ன சொல்லுகின்றான்?
என்னையா சொல்லுகின்றான்
மந்திரி, நாமல் வேட்டைக்கு போக வேண்டும் என்று
மன்னவா. சரி.
என்று.
மந்திரியிடத்தில் சொல்ல,
ஆமா.
அமையா
மந்திரியோ வேட்டைக்காரர்கள் வேட்டை நாய்களை
சரி.
அமைய அழைத்து
அழைத்து
சரி.
கொண்டு
மன்னன் மந்திரி படைகளோடு
ஆமா.
ஆமா
எப்படி புறப்படுகிறார் பாருங்கள்.
எப்படி எப்படி புறப்படுகின்றான்?
வேட்டைக்கு போக வந்தே வேடிக்கை கம்சன் புறப்படுவான்.
வேட்டைக்கு போகவென்று வேடிக்கை கம்சன் புறப்படுவான்.
நாட்டில் புகழ் படைத்த நல்ல வசுதேவதனுடனே
அப்படி
தாட்டிக செய்வாளோ நல்ல கரி பரிதனுடனே
ஓ
ஏதாண்டிய சீவாளோ நல்ல கரிவரி தன்னுடனே.
ஏற்ற துர்க்கம் சேனோ ஏற்ற படைகள் தான் நடத்தி. மன்னன் சொன்ன பிரகாரம் மந்திரி வேட்டைக்காரர்கள் வேட்டை நாய்களை அழைத்துக் கொண்டு அப்படி வடமதுராபுரி பட்டணத்தை விட்டு
சரி, ஆமா, அழைத்து கொண்டு ஆ
ஆமா
சரி,
படை நகண்டு நகண்டு வந்துட்டே இருக்குது.
எங்கே வந்து கொண்டிருக்கின்றது?
தென்மதுரா நோக்கி வருது.
ஆமா
சரி, ஆ
அப்போது தங்கை மகள் பார்க்கிறார்கள்.
ஆமையா ஆமா.
என்ன சொல்றாங்க?
என்னையா அண்ணா?
மந்திரி ரதம் நிற்கட்டும்.
என்ன இதோ
தங்கைமார்களே
அண்ணா,
அண்ணா
எப்படி தேவகி எப்படிமா இருக்கிற?
என்னண்ணா நல்லா இருக்கண்ணா.
ரோகிணி எப்படி இருக்கிற?
அண்ணா நல்லா இருக்கிறோண்ணா.
அத்தா எங்க இருக்கிறாங்க?
அத்தா அதான் வீட்டுக்குள்ள சாப்பிட்டுட்டு இருக்காருண்ணா.
அவ்வளவுதான். அவருக்கு ஒரே சாப்பாடும் எது சொன்னாலும் காதில் கேட்கவும்
ஆ
அவர் கட்டில் அடக்காரு.
தெரியாது.
ஆ
அண்ணா நீங்க அப்படிப்பட்ட ஆள் தானே, நல்ல ஆளுன்னு பார்த்துட்டு வந்தீங்க அண்ணா.
ஆ எம்மா என்கிட்ட நீ குறை சொல்லக்கூடாது.
என்னது?
நான் உங்களிடத்து ஒரு புருஷன் போதுமானு கேட்டு சரி சம்மதிச்சுங்க.
ஆமா
அதன் பிரகாரம் ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டேன்.
வச்சிட்டீங்க.
சரி, அத்தான் என்ன தலைகமந்தே இருக்கிறாங்க.
அவர் அன்னைக்கு இருந்து இருப்புதான் நான் நிமிந்து கூட பார்க்க மாட்டேங்கிறாரு, என்ன பண்றது?
அதாவது கல்யாணத்தோடே தலை குனிஞ்சதா?
ஆ ஆமா, அன்னை குனிஞ்ச தலை என்ன நிமிரவே இல்லை.
ஆமாண்ணா.
உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
சரி
என்ன அண்ணா?
அதாவது கல்யாணம் முடியும் போது
ஆ
ஆ
அந்த பிராமணன் ஒன்று சொல்லுவார்,
என்ன சொல்லுவார்?
என்னன்னு சொல்லுவாரு?
நல்ல நேரம் முடியும் போது மாப்பிள்ளை கூட்டுவாங்கன்னு,
ஆமா
நல்ல நேரம் முடிய போகுது.
பொண்ணை கூட்டுவாங்கன்னு சொல்லுவார்
ஆமா
ஆ ஆமா,
இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா. அண்ணா என்ன
போட்டோக்காரன்னு சொல்லுவான் தெரியுமா?
என்னன்னு சொல்லுவாங்க?
சொல்லுவா?
அண்ணாச்சி கொஞ்சம் சிரிங்கம்மா, ஏன்னா அன்னைக்கு தான் அவன் சிரிக்குது.
ஆமா கண்டிப்பா.
கடைசியா சிரிச்சிருவான்.
கடைசியாக சிரிப்பு அதுதான்.
ஆமா
ஆ
கல்யாணத்துக்கு பிறகு சிரிப்பு வராது
வரவே செய்யாது.
வராது இல்லை,
இல்லையா?
ஆ
அங்க இடமே இல்லை அது முறைக்கு.
அப்போ
ஆ
ஆ
அத்தான் அன்னைக்கு சிரிச்சே தான்.
ஆமா
ஆமாண்ணா, அன்னை சிரிச்சேதான் நிமிர்ந்ததும் அன்னை தான்.
அப்படியா?
அன்னை குனிஞ்ச குனிவலை தான்.
அத்தானுக்கு ஏற்கனவே காது கேட்காது.
அது பரவாயில்லைண்ணா, நாங்கள் எது சொன்னாலும் அவர் கண்டுக்கிட மாட்டார்.
காது
பேசிட்டு போக பிரச்சனை இல்லை.
அப்படியா?
ஆமா
ஆமா சாப்பாடு முக்கியம்
சரிம்மா,
ஆ
அண்ணா.
எப்படி எப்படி சாப்பாடு முக்கியம்.
ஆமா
ஆமா ஆமா அண்ணா,
சரி. ஆ
அண்ணா
நீங்க இப்போ எங்கடா போறீங்க?
அம்மா, நாங்கள் வனச்சஞ்சாரம் செய்ய போகிறோம்.
என்னது? ஐயோ அண்ணா, எங்களையும் அழைத்து செல்லுங்கள் அண்ணா, நாங்களும் உங்களோட வருகின்றோம் அண்ணா.
என்னம்மா?
நாங்களும் வாரோம் அண்ணா.
தங்கைகளே,
என்ன
அண்ணா
தேவகி, ரோஹிணி,
என்ன?
அண்ணா
அதாவது
ஆ
ஆ
வனச்சஞ்சாரம் செய்வது ஆண்கள்,
கண்டிப்பா
சரி,
பெண்கள் துணை ஆகாதுமா.
அண்ணா.
துணைக்கு இல்லண்ணா, பாக்குறதுக்கு வாரோம்ண்ணா.
தங்கைமார்களே,
அண்ணா
என்ன அண்ணா?
இன்னும் ஒரு நாள் உங்களை அழைத்து செல்கிறேனே.
இல்ல அண்ணா, இன்னைக்கே கூட்டிட்டு போகணும்.
முடியவே முடியாது.
அப்படியா?
ஆமா.
ஆமா.
அப்போது சொல்லுகிறார்,
என்ன
என்ன சார்?
என்ன பாருங்கம்மா,
ஆ.
என்ன?
நீங்கள் காட்டில் வருகின்ற பொழுது
ஆ
ஆ ஆ
தாகம் வரும், தண்ணீர் கிடைக்காது,
கண்டிப்பா. ஐயையோ.
சரி.
பசி வரும்,
ஆ
ஆ
ஆகாரம் கிடைக்காது,
ஆஹா
ஆ
வன விலங்குகள் கொடிய விலங்குகள் உண்டு.
ஆ
சரிதான்.
ஆகையினால் இன்னும் ஒரு முறை உங்களை அழைத்து போகிறேனே.
அதனால இல்ல அண்ணா,
வேண்டாம் அண்ணா,
அப்படியா?
இன்னைக்கே கூட்டிட்டு போகணும்.
நீங்கள் வேட்டையாடுவது எங்களை பார்க்க வேண்டும் அண்ணா.
ஏ அண்ணா,
ஆ
என்ன?
எங்கள் அண்ணன் வேட்டையாடுவதே, அண்ணன் வேட்டையாடுவதே
ஆடுவதை ஆடுவதை
அண்ணன் வேட்டை ஆடுவதை,
ஆடுவதை பார்க்க வேணும் பார்க்க வேணும்.
அருமை தங்கை பார்க்க வேணும், அருமை தங்கை பார்க்க வேணும்.
அண்ணன் வேட்டையாடுவதை, அண்ணன் வேட்டையாடுவதை
ஆடுவதை
அண்ணன் வேட்டை ஆடுவதே,
அருமை தங்கை பார்க்க வேணும், அருமை தங்கை பார்க்க வேணும்.
அண்ணன் வேட்டை ஆடுவதே ஆடுவதே
ஆடுவதை
ஆடுவதை
மங்கையர்கள் பார்க்க வேணும், பார்க்க வேணும். புருஷன் வேட்டை ஆடுவதே, புருஷன் வேட்டை ஆடுவதே
புருஷன் வேட்டை ஆடுவதை,
பெண்கோடிமார் பார்க்க வேணும், பெண்கோடிமார் பார்க்க
பார்க்க வேணும்.
ஏ புருஷன் வேட்டையாடுவதை,
வேணும்.
ஆடுவதை
புருஷன் வேட்டை ஆடுவதை
எங்கள் புருஷன் வேட்டை ஆடுவதே.
ஆடுவதை
பொன்கொடி மார் பார்க்க வேணும், பொன்கொடி மார் பார்க்க வேணும்.
பார்க்க வேணும் பார்க்க வேணும்.
அண்ணா
ஆ
என்னம்மா என்ன?
அண்ணா அண்ணா, நீங்கள் எப்படிப்பட்ட வீரன் என்பது எங்களுக்கு தெரியும்.
என்ன
சரி.
தெரியும்.
அண்ணன் வேட்டை ஆடுவதை அருமை தங்கைகள் நாங்கள் பார்க்கணும்.
ஆ
ஆமாண்ணா.
எங்க புருஷன் வேட்டை ஆடுவதை
ஆஹா
ஆடுவதை
பெண்குடிமார் நாங்கள் பார்க்கணும்.
சரிம்மா, வாரேன்னு அடப்பிடிக்கு.
எங்கள் கணவன் வேட்டை ஆடுவதை
ஆ
ஆ
காரிகை நாங்கள் பார்க்கணும் அண்ணா.
சரி, இப்ப என்ன செய்யணும் உங்களுக்கு?
அடடா.
நாங்கள் வருகிறோம் அண்ணா.
சரி வாங்க இன்னைக்கு.
மந்திரி,
ஆ
என்ன என்ன
காலை சுற்றி பாம்பு கடிக்காம இருக்குமா?
இன்னைக்கு விடவே விடாது,
விடவே விடாது.
ஆ, எப்படி வளர்த்தாலும் பாம்பு கடிக்கத்தான் செய்யும்.
இன்னைக்கு விடாது. ஆ கண்டிப்பா கண்டிப்பா.
ஆகையினால
ஆ
ஆகினாலே என்ன ஐயா?
மந்திரி தனி ரதம் ஏற்படுத்தி
ஆ
சரி.
தங்கை மகள் இரண்டு பேர்கள்,
ஆ
சரிதான்.
அத்தன் மூன்று பேர் அழைத்து வாருங்கள்
சரி
இதோ வருகின்ற மன்னா.
என்று முத்துப்பல்லாக்கி சேகரித்து
சரிதான்.
சரி
மூன்று பேரையும் அழைத்துக் கொண்டு
ஆம்.
அழைத்து கொண்டு
ரதமானது அப்படியே தென்மதுராவை கடந்து
ஆ
ஆ
காடு வனம் வனாந்தரம் குன்று குமடுவில்ல ஆறு அடவி சோலை சாலை வழியாக நடந்து
ஆமாம். ஆ அப்படி
சரி.
நடந்து ஆமா.
வனத்துக்கு வருகிறது.
ஆ.
அப்போது
ஆ
ஆ
ஒரு மாமர நிழலை பார்க்கிறான்.
சரி
சரிதான்.
மந்திரி, ரதத்தை நிறுத்துங்கள்.
என்ன?
சரி மன்னவா.
ரதத்தை நிறுத்தினான்.
ச
ஆ
அத்தான்,
என்ன?
என்ன என்ன?
அத்தான், தங்கிமார்களோடு
ஆ
ஆ
இந்த மாமர நிழலில் அமர்ந்து கொள்ளுங்கள்.
சரி மச்சான்.
தங்கீர்களே,
அண்ணா.
என்னண்ணா?
அத்தானுக்கு வயசாகிவிட்டது.
ஆமாண்ணா.
ஆமாண்ணா.
கானகத்தில்
ஆ
ஆ
அவர்களை அங்கும் இங்கு ஓட வைக்கக்கூடாது.
ச அண்ணா, நாங்கள் அவர்கிட்ட பேசவே மாட்டோம் அண்ணா.
ஆ
பாருங்க
நீங்கள் அன்னைக்கு சொல்லி தானே கல்யாணத்தை முடிச்சிங்க.
என்ன?
அம்மா,
ஆனால் எதுவுமே அவர்கிட்ட கேட்க மாட்டேண்ணா.
அப்படியா?
நீங்கள் தைரியமாக வேட்டைக்கு சென்று வாருங்கள் அண்ணா.
ஆமா அண்ணா.
என்ன இருந்தாலும் பெண் புத்தி பெண் புத்தி பார்த்தீங்களம்மா, உங்களுக்கு
ஆமாம். ஆ
ஆ
குணம் மாறக்கூடாதுல்ல.
ஐயோ எங்க
மாறாதண்ணா.
சரி அத்தான்
என்ன
என்ன?
வரட்டுமா?
சென்று வாருங்கள்.
போயிட்டு வாங்க மச்சான்.
ஆ, அத்தன் அத்தன் காது கேட்குது, தலையாட்டுறாரு.
அவரு கேட்காதே. ஆ கேட்காது.
அப்படியா?
ஒன்று கேட்டுருக்கு, ஒன்று தான் கேட்டுருக்கு.
ஆ அப்படியா என்று சொல்லி
ஆ
ஆ
மாமர நிலையில் அமர வைத்துவே
சரிதான்.
சரி.
இந்த மந்திரிகளோடு
ஆமையா.
ஆ
வேட்டைக்காரர்களோடு
சரி.
சரிதான்.
எப்படி வேட்டையாடு தெரியுமா?
எப்படி ஆடுகின்றான்?
எப்படி எப்படி?
நான்